ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 79வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே நம் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ராமானுஜர் தான் நம்மை நிச்சயம் காக்க வல்லவர். ஆனா இந்த ராமானுஜருங்கிற தெய்வத்தை விட்டுட்டு நம்மை யார் காப்பார் யார் காப்பார் என்று வீணாக மக்கள் எங்கெங்கோ ஓடி திரிந்து அலைகிறார்களே என்று தம் வருத்தத்தை பதிவு செய்கிறார் திருவரங்கத்தமுதனார். அதாவது ராமானுஜர் அவர் வாழும் காலத்திலே அவருக்கு எத்தனையோ அடியார்கள் அவருடைய அருளை பெற்றிருப்பதை அவர் வரலாற்றில் நடந்த சம்பவங்கள் மூலம் நாம் பார்த்திருந்தாலும், ஏன் அவர் அவதரித்து 1000 ஆண்டுகள் ஆனாலும் இன்றைக்கும் ராமானுஜர் ராமானுஜர் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கும் போதும், எம் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, நாம் உய்வடைய வேண்டுமென்றால் ராமானுஜருடைய திருவடிதான் வழி என்ற பழமொழியே நிலைத்திருந்த போதும், ராமானுஜர் வாழும் காலத்திலேயே ஒரு சிலர் அவர் பெருமையை அறியாமல் இருந்தார்களாம். ராமானுஜரா, இவரும் நம்மளை போல ஒரு மனிதர் தானே என்று ராமானுஜரை அவதார புருஷர் என்று உணராமல் சாதாரண மனிதர் என்று கருதி இவர் திருவடியில விழுந்தால் நாம் முக்தி பெறலாம்ங்கிறத புரிஞ்சுக்காமல் எங்கே போய் முக்தி அடைவது எங்கே போய் முக்தி அடைவது என்று வீணாக சுற்றி திரிந்தோரும் இருந்தார்களாம். அவர்களை பற்றித்தான் தன் வருத்தத்தை இந்த பாட்டில் பதிவு செய்கிறார் திருவரங்கத்தமுதனார். எப்படி கண்ணபிரான் பகவத்கீதையில சொல்றான் பாருங்க, அவஜானந்தி மாம் மூடாகா. அர்ஜுனன்ட்ட சொல்றான் கண்ணபிரான், அர்ஜுனா நான் என்னதான் மலையே தாங்கி பிடித்து பாம்பு தலையில நாட்டியமாடி எத்தனை எத்தனை அதிமானுஷ சேட்டிதங்கள்லாம் பண்ணாலும் கூட என்னையும் சாதாரண மனிதன்னு நினைப்பவர்கள் பூமியில இருக்கிறார்கள். அப்போ பகவானுக்கே அந்த நிலைமைனா, அப்போ அவதார புருஷர் ஒரு ஆச்சாரியனாக ராமானுஜர் அவதாரம் பண்ணியிருக்கார், நிச்சயம் அவர்தான் நம்மை காக்கப் போகிறார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்னு சொன்னால் மோட்சம் உண்டு, உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. இந்த கருத்து பரவலாக பரவி இருந்த போதும் அவர் பெருமையை உணர்ந்து கொள்ளாமல் அவரையும் ஒரு சாதாரண மானிடர் என்று நினைத்து அவரை வணங்காதவர்களும் இருந்தார்களாம். அவர்களை குறித்த தம் வருத்தத்தை திருவரங்கத்தமுதனார் பதிவு செய்வதுதான் 79வது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புரக்கும் இராமானுசன் நிற்க வேறு நம்மை உய்யக் கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாது என்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தே.
பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புரக்கும் இராமானுசன் நிற்க வேறு நம்மை உய்யக் கொள்ளவல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தே. இப்ப ராமானுஜர் எப்படிப்பட்டவர்ங்கிறத பாட்டின் முதல் 2 அடிகளில் குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து, யாரெல்லாம் பொய்யான அர்த்தங்களை வேதத்துக்கு சொன்னார்களோ, பொய்யே வடிவெடுத்த அர்த்தங்களை சொன்னார்களோ அவர்களையெல்லாம் வீழ்த்தி விட்டார் ராமானுசர். அதுதான் பொய்யை. வேதத்துக்கு உள்ளபடி உண்மையான அர்த்தம் ஒரு புறம் இருக்க, அதை மறைச்சிட்டு இவர்களுடைய புத்தியில் உள்ள குறைபாடாகவும் இருக்கலாம், அல்லது பிறரை ஏமாற்ற வேண்டும்ங்கிற எண்ணமாகவும் இருக்கலாம், அல்லது வேதநெறி என்ற பெயர்ல தங்களுடைய கொள்கையை பரவச் செய்ய வேண்டும் என்ற குதர்க்க புத்தியாகவும் இருக்கலாம். அதனால பொய்யை, பொய்யான கருத்துக்களை சுரக்கும்னா பொழியும்னு அர்த்தம். மாடு எப்படி பாலை சுரக்குமோ அது போல, மேகம் எப்படி மழையை சுரக்குமோ அது போல பொய்யை சுரக்கும். வாயை திறந்தாலே பொய், வேதத்துக்கு பொய் பொய்யான அர்த்தங்களை எல்லாம் தரக்கூடிய பொய்யை சுரக்கும் பொருளை, பொருள்னா அவர்கள் வேதத்துக்கு காட்டிய அர்த்தங்கள், அந்த பொய்யை சுரக்கும் பொருளை, பொய்யே வடிவெடுத்து வேதத்துக்கு சொன்ன அர்த்தங்களை எல்லாம் துறந்து ராமானுஜர். இந்த இடத்துல துறந்துக்கு சின்னரா போடணும். துறந்து அப்படின்னா வேறு, அது விட்டு விடுவதுன்னு அர்த்தம். சின்னரா போட்டு துறந்து, அதாவது இடையின ரகரம் யாரா லாவா அந்த ரா போட்டா அந்த துறந்துனா என்ன அர்த்தம்னா அதை வீழ்த்தினார், வாதம் பண்ணி வென்றார்னு அர்த்தம். துறந்துனா அதை அவர் விட்டுட்டார்னு அர்த்தம். துறந்து சின்னரா போட்டாச்சுன்னா மொத்தமாவே அதை வீழ்த்தி தள்ளி விட்டார்னு அர்த்தம். பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து, இப்படி பொய் பொய்யா வேதத்துக்கு சொல்லப்பட்ட அர்த்தங்களை எல்லாம் வாதம் செய்து வீழ்த்தினார் ராமானுசர். வீழ்த்திட்டு என்ன பண்ணாராம்? இந்த பூதலத்தே, இந்த பூமியிலே, இந்த பூமியில உள்ளவருக்கெல்லாம் அப்படி முழுமையான ஞானம்ங்கிறது இருக்க வாய்ப்பில்லை, மோட்சம் போனவாளுக்கு தான் இருக்கும். ஆனா அந்த ஞானத்தை இந்த பூதலத்தை, இந்த பூமியில் உள்ளோருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மெய்யை புறக்கும் இராமானுசன். மெய் என்றால் சத்தியம், வேதத்துக்கு உள்ளபடி சத்தியமான அர்த்தம் என்ன இருக்கோ, புறக்கும்னா காப்பாற்றும்னு அர்த்தம். மெய்யை புறக்கும் அந்த உண்மையான அர்த்தத்தை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ராமானுசன். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்? பொய்யான அர்த்தங்களை எல்லாம் வாதம் பண்ணி வீழ்த்திட்டு இந்த பூதலத்தே மெய்யை புறக்கும் இராமானுசன், இந்த பூதலத்தை, இந்த பூமியிலே மெய்யை, வேதத்தின் மெய்ப்பொருள் உண்மையான பொருளை புறக்கும் காப்பாற்றி கொடுத்தவர் ராமானுசர். இது ரொம்ப அழகா வியாக்கியானத்துல பெரியோர்கள் ரசிக்கிறார்கள். ஒரு சிலர் என்ன சொன்னாலாம், எல்லாமே பொய்யினே சொல்லின்னு வந்தாலும் இந்த உலகத்தில் இருப்பதெல்லாமே பொய், நீ கண்ணால் காண்பதெல்லாம் பொய். ஒரு பாட்டு கூட நீங்க கேட்டிருப்பீங்க, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ, போனதெல்லாம் கனவினை போல் புதைந்து கொண்டே போனதனால் நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ, இந்த கொள்கைகள்லாம் பரவி விட்டதாம். எல்லாமே பொய். இந்த இப்போ உபன்யாசம் நடக்கிறதுனா கேட்டுட்டு இருக்க நீங்களும் பொய், சொல்லின்னு இருக்க நானும் பொய். சரி, இதெல்லாம் எதை வச்சுப்பா சொல்றேன்னா வேதத்தை வச்சு சொல்றேன். அந்த வேதமாவது உண்மையானா வேதமும் பொய் தோற்றம் தான். ஏன்னா உண்மையான ஞானம் வந்து விட்டால் எல்லாமே அழிஞ்சு போயிடும், எல்லாமே பொய்யாயிடும், வேதமும் பொய். இப்படி எல்லாமே பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருந்தா ராமானுஜர் சொன்னாராம், அவ சொன்னது உண்மைதான், எல்லாமே பொய். எதுல எல்லாமே பொய்னா அவ சொன்னது எல்லாமே பொய்ன்ட்டாரா ராமானுஜர். அப்போ பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து, இவ எல்லாம் பொய் எல்லாம் பொய்ன்னு சொல்றாளே, உண்மைதான், அவர்கள் சொல்வது எல்லாமே பொய். அவ சொல்வதுல ஒண்ணு கூட உண்மை இல்லை, அவ சொன்னது அத்தனையுமே பொய் தான். உலகம் எல்லாம் பொய் கிடையாது, உலகம் உண்மை. அப்ப எல்லாம் பொய்ங்கிறாளேன்னா அவ சொல்றதெல்லாம் பொய்ன்னு நீ புரிஞ்சுக்கோன்ட்டாராம். இப்படி பொய் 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 பொய், மாயை மாயை மாயைன்னு எல்லாம் சொல்ல, பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து, இப்படி எல்லாம் பொய்ன்னு சொல்லுபவர்கள் அவ பேசுவதெல்லாம் பொய், ஆனா உலகத்தில் இருப்பதெல்லாம் உண்மைதான். நாம ஒன்றும் கண்ணால் காணக்கூடிய உலகம்ங்கிறது பொய் கிடையாது, எல்லாம் சத்தியம் என்பதை இந்த பூதலத்தே, இந்த பூமியில் உள்ளதெல்லாம் நீங்களும் நானும் ஜீவாத்மாக்களாகிய நாமும் நம்மை ஆளும் இறைவனும் உண்மை என்று மெய்யை புறக்கும் ராமானுசன் அந்த சத்தியத்தை காப்பாத்தி கொடுத்தார் ராமானுஜர். அவர் அதை பண்ணலேன்னா இறைவனும் ஒரு பொய்த்தோற்றம். இப்போ பெருமாளோட வடிவம் சேவிக்கிறோம், நாலு கை சங்கு சக்கரம் சேவிக்கிறோம், இதெல்லாம் சும்மா மாயம் பொய்த்தோற்றம் என்ற கொள்கை நிலவி வந்தது. அது கிடையாது, சத்தியம். இப்போ நீங்களும் நானும் இருக்கோம்னா நம்ம சத்தியம், உலகமே பொய், உடம்பே பொய் அப்படின்னு சொன்னா உடம்புல ஒருத்தர் அடிச்சா வலி நமக்கு வரதா இல்லையா? அப்புறம் அதை பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த உலகத்திலே ஒரு விதை விதைத்தால் மரம் முளைக்கிறதா இல்லையா? பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த கொள்கை தப்பு என்பதை சொல்லி உண்மையான வேத கருத்தை நிலைநாட்டி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, இந்த ஆத்மாவை பற்றி பலவிதமான கொள்கைகள் பரவி இருந்தது. ராமானுஜர் தான் ஒவ்வொரு கொள்கையையும் எடுத்து விவாதித்து எது ஆத்மாவின் சரியான தன்மைங்கிறத நிலைநாட்டி கொடுத்தார். இதை வியாக்கியானத்திலேயே பிள்ளை லோகஞ்சியர் காட்டுகிறார். ஒரு சிலர் சொன்னாலாம் உடம்பே ஆத்மா தான், நீங்க என்ன சார் தனியா ஆத்மா ஆத்மாங்கிறீங்க, உடம்பு தான் எல்லாம். இது நாத்திக கொள்கை. அவள்கிட்ட ஒரே கேள்வி கேட்டாரா ராமானுஜர், உடம்பு தான் ஆத்மானா பிணத்துக்கும் அறிவு இருக்கணுமே, இறந்து போன பிணத்துக்கு ஏன் அறிவு இல்லை? அப்போ ஒருத்தன் இறந்து போயிடுறான், பிணமாகி விடுகிறான் என்றால் அறிவு இல்லைனாலே அப்போ அறிவுள்ள பொருள்னு வேற ஒண்ணு உடம்புல இருக்கு, உயிர் பிரியும் போது அது வெளியில போயிடுறது, அதனாலதான் பிணத்துக்கு அறிவு என்பது இருப்பதில்லை, அதனால உடம்பை விட வேறுபட்ட ஒரு ஆத்மா இருக்குன்னு சொல்லி நாஸ்திகரை கண்டிச்சார் ராமானுஜர். நாஸ்திகரை கண்டிச்சா பௌத்தர்கள் வருகிறார்கள். அவ என்ன சொல்றா, ஆத்மா இருக்குன்னு ஒத்துக்கிறோம், ஆனா அந்த ஆத்மா எப்படின்னா ஒவ்வொரு நொடியும் உருவாகி உருவாகி அழிந்து கொண்டே இருக்கும். இந்த அட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் மாதிரி இந்த நொடி ஒரு ஆத்மா இருக்குமா, அடுத்த நொடி இன்னொரு ஆத்மா வந்துருமா, அதுக்கு அடுத்த நொடி இன்னொரு ஆத்மா வந்துருமா, முன்பிருந்த ஆத்மா அழிந்து கொண்டே இருக்குமா. அப்போ ஒவ்வொரு நொடியும் புதிய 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 ஆத்மா உருவாகி கொண்டே இருக்கும், பழைய ஆத்மா அழிந்து கொண்டே இருக்கும்.
ராமானுஜர் கேட்டார், அப்படி ஒவ்வொரு நொடியும் ஒரு ஆத்மா அழிந்து புதுசா ஒரு ஆத்மா உருவாயின்னு இருக்குன்னா, அப்போ முந்தின ஆத்மா இருக்கும்போது இருந்த நினைவுகள்லாம் அடுத்த ஆத்மா வந்ததும் போயிடணும் இல்லையா? போன நிமிஷம் போன செகண்ட் நான் என்ன நினைச்சேனோ அது அடுத்த செகண்ட் ஒன்றும் மறந்து போறது இல்லையே. வாழ்க்கை அப்படியே தானே தொடர்கிறது. அதனால ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு ஆத்மா அழிஞ்சு போறது, புதுசா ஒரு ஆத்மா வர்றதுங்கிறது ஏற்றுக்கொள்ளும்படியான கொள்கை கிடையாது. அதை கண்டித்தார். அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்தார்கள், அப்படி இல்லை, ஆத்மாங்கிறது ஞானம், ஆத்மாவே அறிவு, ஆத்மாவுக்கு அறிவு கிடையாது என்றார்கள். இவர்கள் மாயாவாதிகள். அவங்க சொன்னாங்க ஆத்மாவே அறிவு தான், அது என்ன ஆத்மாவுக்கு? அவர்களுக்கு இந்த நாலாம் வேற்றுமை ஆறாம் வேற்றுமையே பிடிக்காது. ஆத்மாவுக்குன்னுலாம் ஒண்ணுமே கிடையாது, ஆத்மாவே அறிவு என்றார்கள். ராமானுஜர் ஒரே கேள்வி கேட்டார், ஆத்மாவே அறிவுன்னா ஒருத்தன் புரிஞ்சுக்கும் போது நான் இதை அறிகிறேன்னு புரிஞ்சுக்க கூடாது, நானே அறிவுன்னு தானே புரிஞ்சுக்கணும். ஆத்மாவே அறிவு, ஆத்மாவுக்கு அறிவு இல்லைன்னா நான் அறிவு அப்படி யாரும் சொல்றது இல்லையே. நான் இதை அறிந்து கொண்டேன்னு தானே சொல்றான். இப்ப எதிர்த்தாப்புல ஒரு கதவை பார்க்கிறான், நான் இந்த கதவை பார்த்து தெரிந்து கொண்டேங்கிறான். நானே கதவு, நானே பார்வை, நானே தெளிவு அப்படியே யாரும் சொல்றான்? சொல்றது இல்லையே. அப்ப ஆத்மாவுக்கு அறிவு இருக்குன்னார். அவ சொன்னா அப்படி இல்லை, ஆத்மாவுக்கு அறிவு இருந்தாலும் ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு ஆத்மான்னா. ராமானுஜர் கேட்டார், ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்குன்னா அப்போ ஒத்தொத்தருக்கும் வரக்கூடிய இன்ப துன்பங்கள் உலகத்துல மற்ற எல்லோருக்கும் வர வேண்டுமே. ஒரே ஒரு ஆத்மா மட்டும்தான் எல்லா உடம்புக்குள்ளும் இருக்குன்னா அப்போ இவன் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பம்ங்கிறது மற்றவனுக்கும் வரணும் இல்லையா? இல்லையே. அவரவருடைய இன்ப துன்பத்தை அவரவர் தான் அனுபவிக்கிறார்கள். தீதும் நன்றும் பிறந்தரவாரான்னு நாம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம தான் பலனை அனுபவிக்கிறோம். நீ ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டா எந்த ஆத்மாவுடைய கர்மா எந்த சரீரத்துல உள்ள எந்த ஆத்மாவை போய் பாதிக்கும்னு எப்படி சொல்லுவ? அப்ப இது எதுவுமே சரியல்ல. ஆத்மாக்கள் பலர் இருக்கிறார்கள். ஆத்மா என்பது அணு மாத்திரமா இருக்கு. அப்பதான் ஒரு உடம்புல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆத்மா போறதுன்னு சொல்ல முடியும். ஒரு சிலர் ஆத்மாவே எங்கும் பரவி இருக்கும்பா, அப்படி கிடையாது. ஞானத்தால் ஆத்மாவால் எல்லாவற்றையும் அறிய முடியுமே ஒழிய அட்டாமிக்கா தான் ஆத்மா இருக்கும். அப்பதான் மறுபிறவிங்கிற கான்செப்டே ஒர்க் ஆகும். நன்னா நோட் பண்ணுங்க, இது ராமானுஜர் காட்டினது. சில பேர் சொல்லுவா, நாங்க மறுபிறவியும் ஒத்துக்கிறோம், ஆனா ஆத்மா எங்கும் பரவிய ஒரே ஆத்மா. அப்படி நீ சொன்னா மறுபிறவிங்கிற ஒரு கான்செப்டே ஒத்துக்க முடியாது. ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு ஆத்மா போறதுனாலே அப்ப அதுக்கு ஒரு சைஸ் டினாமினேஷன் கொடுத்து தான் ஆகணும். அணுமாத்திரமானது ஆத்மா. அந்த ஆத்மா அறிவே வடிவெடுத்ததாக இருந்தாலும் அதற்கு அறிவுங்கிறதும் உண்டு. உடலை விட வேறுபட்டது ஆத்மா. ஞானமும் ஆனந்தமும் வடிவெடுத்தது ஆத்மா. இறைவனுக்கு அடிமையானது ஆத்மா. எல்லாத்துக்கும் மேல இந்த ஜீவாத்மாங்கிறது சத்தியம். ஜீவாத்மாங்கிறது பொய்த்தோற்றம் இல்ல, சத்தியம். இந்த மெய்யை புறக்கும் ராமானுசன். இந்த சத்தியத்தை அவ்வளவு வாதம் பண்ணி ராமானுஜர் காத்து கொடுத்தார். சில பேர் மேலோட்டமா கேட்கிறவாளுக்கு இது என்னப்பா ஏதோ வாதம் தானே பண்ணார்னு தோணும். இந்த வாதம் அன்று ராமானுஜர் செய்யாவிட்டால் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டுல பக்தி நெறின்னு ஒன்று இருந்திருக்கவே வாய்ப்பில்லை.
இன்னைக்கு கடவுள்னு நமக்கு மேல ஒருத்தர் இருக்கார், நான் அவருடைய பக்தன் அடிமைன்னு பக்தியிலே இன்றைக்கும் இத்தனை பேர் ஈடுபட்டு இருக்கோம்னா ராமானுஜர் 1000 வருஷம் முன்னாடி பண்ண இந்த உபகாரம் தான் அதற்கான காரணம். இது இல்லைன்னா அவரவர் நானே ஆத்மா, நான் யார், நான் தெரிஞ்சுக்கிறேன், நானே கடவுள், இப்படி இப்படி எப்படி எப்படியோ போயிருப்பார்கள். உலகமே மாயை, கர்மானுஷ்டானம் தேவையில்லை, கோவிலும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்னு போயிருப்பார். ஆனா இத்தனையும் சத்தியம் என்று பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புறக்கும் இராமானுசன் நிற்க. அடுத்த வார்த்தை பாருங்க, நிற்கன்னா எந்த பக்தன் வருவான், யாருக்கு அனுகிரகம் பண்ணலான்னு காத்து கொண்டு நிற்கிறாரா ராமானுஜர். இன்றளவும் பாருங்களேன், தானான திருமேனின்னு ஸ்ரீரங்கத்திலும், தானுகந்த திருமேனின்னு ஸ்ரீபெரும்புதூரிலும், தமருகந்த திருமேனி என்று திருநாராயணபுரத்திலும், இன்னும் எத்தனை எத்தனை இடங்கள்ல ராமானுஜர் எழுந்தருளி இருக்கிறார். இப்போ சமீபத்துல கூட ஹைதராபாத்ல சின்னஜீயர் சுவாமி அப்படி 216 அடியில சமதாமூர்த்தி ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி என்று அமைத்து கொடுத்தார் அல்லவா. ஏன் பெங்களூர்ல யதுகிரி யதிராஜ மட்டத்தை சேர்ந்த அந்த ஆச்சாரிய சுவாமி, அந்த ஜீயர் சுவாமி, காஷ்மீர்ல கூட ஸ்டாச்சு ஆஃப் பீஸ் என்று எம்பெருமானாருடைய திருமேனி, கன்னியாகுமரியில ஸ்டாச்சு ஆஃப் ஹார்மனின்னு எம்பெருமானாருடைய திருமேனி, இது போல அயோத்தியில, பூரியில, இது போல பல இடங்கள்ல ஸ்தாபித்தார்னு பாக்குறோம். அப்ப இன்றளவும் ஒவ்வொரு ஊரிலும் ராமானுஜர் எழுந்துருளி இருந்து காத்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் வரணும் வரணும்னு காத்து கொண்டிருக்கிறார். ஏன் எங்க ஊர் கும்பகோணத்துல பெரிய கடத்தருல ராமானுஜருக்குன்னு தனி சன்னதி, ராமானுஜர் எழுந்தருளி இருக்கார், பக்தர்களுக்காக காத்துன்னு இருக்கார். அப்ப ராமானுசன் நிற்க, யாராவது வாங்கோ நான் அனுகிரகம் பண்றேன்னு காத்து கொண்டு ராமானுஜர் இருக்கும்போது, ஆனா அப்பவும் கூட, அதுவும் ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலேயே கூட அவரை ஒரு அவதார புருஷர்னு தெரிஞ்சுக்காம, அவர் ஆதிசேஷனுடைய அம்சம்னு புரிஞ்சுக்காம, அவரால் மோட்சம் கொடுக்க முடியும்னு தெரிஞ்சுக்காம, அவர் கண்கண்ட தெய்வம்ங்கிறது புரியாமல், வேறு நம்மை உய்யக்கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்று மக்கள் தேடிண்டே போறாளாம். வேறு இவர் நம்மை போல சாதாரண மனிதர், இவரை விடுப்பா, நம்ம தெய்வத்தை நோக்கி போவோம்னு சொல்லி வேறு வேறு யார்தான் நம்மை, நம் அத்தனை பேரையும் உய்யக்கொள்ள, உய்யக்கொள்ளனா உஜ்ஜீவனம் தருதல், காப்பாற்றுதல், இந்த உலகத்திலிருந்து ரட்சித்து வைகுண்டம் மோட்சம் முக்தி நிலையில் சேர்த்தல். அப்படி உய்யக்கொள்ள வல்ல நம்மை உய்வடைய செய்யக்கூடிய தெய்வம், அப்படிப்பட்ட தெய்வம் இங்கு யாது என்று, இங்கே இந்த பூமியில் உள்ள பல தெய்வங்கள்ல இங்கு யாது, எந்த தெய்வத்தால் நம்மை காக்க முடியும், வேறு நம்மை உய்யக்கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாது என்று இப்படி தேடிக்கொண்டே உலர்ந்து, உலர்ந்துனா கஷ்டப்பட்டு வாடின்னு அர்த்தம். எந்த தெய்வம் எந்த தெய்வம்னு தேடி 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 மனசும் வருந்தி உடம்பும் வருந்தி உலர்ந்து அவமே, அவமேனா வீணாகன்னு அர்த்தம். இப்படி தேவையில்லாம ராமானுஜர் நின்னுட்டு இருக்கார், காப்பாத்துறேங்கிறார், அவரை விட்டுட்டு அவமே தேவையில்லாமல் வீணாக ஐயப்படா நிற்பர். ஐயப்படா நிற்பர்னா ஐயப்படுகிறார்கள், சந்தேகப்படுகிறார்கள்னு அர்த்தம். படா நிற்பர் அப்படிங்கிறது இந்த கிரு கின்று ஆனின்றுன்னு ஒரு விகுதி சொல்லுவா வினையில.
அப்படி ஐயப்படா நிற்பர் அப்படின்னா ஐயப்படுகிறார்கள்னு அர்த்தம். சந்தேகப்படுறாளாம். இங்க பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல காட்டுறார், சம்சயாத்மா வினசியத்தின்னு சொல்லியிருக்கு. சந்தேகம் உள்ளவன் வாழ்க்கையில அழிஞ்சுதான் போவான். சந்தேகப்படுறவனுக்கு என்னைக்குமே ஒரு ஞானம்ங்கிறது கிடைக்காது. ஸ்ரத்தாவான் லபதே ஞானம்னு கீதையில் கண்ணன் சொல்கிறான். முதல்ல நம்பிக்கை வைக்கணும். ஆச்சாரியன்ட்டையும் பெருமாள்கிட்டையும் நம்பிக்கை இருந்தாதான் ஞானம் வருமே ஒழிய, ராமானுஜரையே சந்தேகப்பட்டு எப்படி பலர் கண்ணபிரான் அவன் அவ்வளோ அதிமானுஷ சேட்டிதை பண்ணாலும் கூட இவர் கடவுளாய் இருப்பாரோ மாட்டாரோன்னு கண்ணனையே சந்தேகப்பட்டார்களோ, ராமனையே எப்படி பல பேர் பழிச்சொல் சொன்னார்களோ, ராமன் ஐடியல் மேன் எப்படி இருக்கணும்னு வாழ்ந்து காமிச்சான், அந்த ராமனையே விமர்சனம் செய்தார்கள். அது போலதான் ராமானுஜருக்கும் ஐயப்படா நிற்பர். இவரா, இவர் ஏதோ ஆச்சாரியன் அவதார புருஷங்கிறாளே, இவர் அப்படி நம்புவதா என்றெல்லாம் சந்தேகப்பட்டார்கள். வையத்துள்ளோர் யாரு? இதே பூமியில் வாழக்கூடியவர்கள் தான். எந்த பூமியில கூரத்தாழ்வானோ நடாதூர் ஆழ்வானோ முதலியாண்டானோ பிள்ளை உறங்காவில்லி தாசரும் எம்பாரோ ராமானுஜரே எல்லாம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காளோ அதே பூமியில் தான் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தே. எம்பெருமானார் திருவடிகளே சரணம்ங்கிற நல்லறிவு, ஆச்சாரியனை பற்றினால் உய்வடையலாம்ங்கிற நல்லறிவு, தேவுமற்றறியேன்னு மதுர கவிகள் காட்டிய அந்த நல்லறிவு, அந்த ஆச்சாரிய பக்திங்கிற அந்த நல்லறிவு இல்லாமல் இழந்தே, அந்த ஞானத்தை இழந்தவர்களாக, அதாவது இருந்து இழந்தார்கள்னு அர்த்தம் இல்லை, அந்த ஞானம் அவர்களுக்கு வரவில்லைன்னு தாத்பரியம். நல்லறிவு இழந்தே, அந்த ஆச்சாரிய வைபவத்தை தெரிஞ்சுக்காதனால உறங்கும் பெருமாளே உலவும் பெருமாளாக வருபவர் தான் ஆச்சாரியன் என்பதை புரிந்து கொள்ளாமல் வேறு தெய்வம் வேறு தெய்வம்னு தேடிட்டு இருக்காளே, வேறு நம்மை இவரை தவிர வேறு யார் நம்மை உய்ய கொள்ளவல்ல காப்பாற்றக்கூடிய தெய்வம் இங்கு இந்த பூமியிலே எந்த தெய்வம் என்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர். தாங்களும் கஷ்டப்பட்டுண்டு வீணாக சந்தேகப்பட்டுண்டு இப்படியே போயிட்டு இருக்கா. வையத்துள்ளோர் நல்லறிவிழந்தே, ஆச்சாரிய வைபவத்தை புரிஞ்சுக்காதவா அப்படி போயிட்டு இருக்கா. ஆனா புரிந்து கொண்டவர்களோ ராமானுஜர் அந்த பொய்யை வீழ்த்தி மெய்யை காத்த அந்த மாண்பு இருக்கே அதை கொண்டாடி ராமானுஜருக்கு அடியார்களாக இருக்கிறார்கள்னு அந்த ராமானுஜர் பெருமையை உணராதவர்களை குறித்த தன் வருத்தத்தை இந்த 79ஆம் பாட்டில் பதிவு செய்கிறார். ஆக பாசுரத்தின் கருத்து, யாரெல்லாம் உலகம் பொய், சாஸ்திரம் பொய், இறைவனே பொய், நீயும் பொய் நானும் பொய் என்று பொய் பொய்யா வேதத்துக்கு பொய் அர்த்தம் எல்லாம் பொய்ன்னு சொன்னாலே அவ சொன்னதெல்லாம் பொய் என்பதை காட்டி உலகத்தில் உள்ளதெல்லாம் மெய், இறைவனும் மெய், வேதமும் மெய், நீங்கள் நான் எல்லோரும் சத்தியம் என்று சத்தியத்தை காத்து கொடுத்தவர் ராமானுசர். அந்த ராமானுஜர் நின்று கொண்டிருக்க, சத்தியமான தெய்வமாக ராமானுஜர் இருக்க, வீணாக தங்களை கஷ்டப்படுத்திண்டு இந்த பூமியில உள்ளவாள்லாம் வேறு எந்த தெய்வம் நம்மளை காப்பாத்தும், எந்த தெய்வம் காப்பாத்தும்னு தேடிக்கொண்டு போகிறார்களே, பரதெய்வமாகிய எம்பெருமானை விட ஏற்றமிக்கவர் ராமானுஜர் தானே, அவர் திருவடிகளை பிடிச்சுக்காம இப்படி போறாளேன்னா வையத்துள்ளோர் நல்லறிவிழந்தே, ஞானத்தை இல்லாதவர்களாக, ஞானம் இல்லாதவர்களாக இப்படி போய்கொண்டிருப்பவர்கள் எல்லா காலத்திலும் இருக்கிறார்கள் என்று இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அதுதான் பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புறக்கும் இராமானுசன் நிற்க வேறு நம்மை உய்யக் கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவிழந்தே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Defeating the false arguments, he protected the truth of the Vedas in this world. Having got such Ramanuja waiting for us, people are searching in vain for some other god who can rescue them. Oh, it seems they have lost their good knowledge என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி யார் ராமானுஜர் திருவடிகளை பற்றுவார்கள் என்பதை அடுத்த பாட்டில் காட்டப் போகிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புரக்கும் ராமானுசன் நிற்க. பொய்யை சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புரக்கும் ராமானுசன் நிற்க. வேறு நம்மை உய்ய கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாது என்று உலர்ந்தவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவிழந்தே.